உயிர்த்தெழுந்த இயேசு நாமத்தில் இந்த புதிய காலையில் நன்றி செலுத்துகிற இந்த ஸ்தோத்திர ஆராதனையை தேவன் நமக்கு கொடுத்தபடி நான் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். யாவரையும் கர்த்தராகிய இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறோம். இந்த நாளில் காலையில் நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம்.
இந்த வேத பகுதி பலமுறை நாம் பிரசங்கித்திருந்தாலும் இந்த காலையில் நமக்கு ஒரு ந ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற அல்லது ஈசாக்கை திடப்படுத்தின ஈசாக்கோடு தேவன் இருக்கிறதை சுற்றில் இருக்கிற ஜனங்கள் காணும்படி செய்தது போல இந்த மூன்றாவது மாதத்திலும் தேவன் நம்மோடு இருக்கிறதை நான் சொல்லுவதல்ல, என்னை சுற்றிலும் இருக்கிற அல்லது என்னோடு பழகுகிற அல்லது என் உறவுகள் இருக்கிறவர்களெல்லாம் தேவன் என்னோடு இருக்கிறார் என்பதை அவர்களுடைய வாயினாலே சொல்லும்படியான ஒரு மாற்றத்தை அல்லது அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கிற நேரமாக இந்த மாதத்தை தேவன் நடத்தி நம்மை ஒரு வித்தியாசத்தை காட்டப்பதற்காக நாம் கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த சம்பவம் நம் யாவருக்கும் நன்றாக தெரிந்த சம்பவம்தான். ஆனாலும் இந்த வார்த்தையை காலையில் நான் படிக்கும்போது எனக்கு அது மிகுந்த ஆசீர்வாதமாக ஒரு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு வார்த்தையாக இருந்தது. அந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். அதற்கு அவர்கள், அதை இன்னும் கொஞ்சம் இவ்விதமாக படித்த இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்க. இருபத்தி ஐந்திலிருந்து படிக்கும்போது, அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்தில் ஈசாக்கு வேலைக்காரர் ஒரு துரவை வெட்டினார்கள். அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதி பிகோலும் கேராரில் இருந்து அவனிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான். இங்கே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறதாகவும், அந்த பலிபீடத்தை கட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதாகவும், அதற்கு பின்பு அந்த கூடார பக்கத்தில் ஒரு துறவை வெட்டுகிறதாகவும் இந்த காட்சி சொல்லுகிறது. அப்பொழுது அதை வெட்டுகிறார்கள். இப்பொழுது அமலேக்கியர் வருகிறார்கள். வந்து ஈசாக்கு எடுத்து வந்து நிற்கிறார்கள். இப்பொழுது ஈசாக்கு பேசுகிறார் அவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் வந்தீர்கள்? நீங்கள் தானே என்னை உங்களோடு இராதபடிக்கு துரத்தி போட்டீர்கள். நீங்கள் தானே என்னை துரத்தினீங்க. இப்பொழுது ஏன் இங்கே வந்திருக்கிறீர்கள்? இப்பொழுது ஏன் வந்திருக்கிறீர்கள்? ஏன் என்று ஒரு கேள்வி வைக்கிறார். எதற்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள்? இந்த ஏன் ஆனால் அப்படின்னு அந்த வார்த்தை கொஞ்சம் முக்கியத்துவம் உண்டு. ஏன் வந்திருக்கிறீர்கள்? யோபு புஸ்தகத்தில் படிக்கும்போது தேவனும் தேவபுத்திரர்களும் பேசி கொண்டிருக்கும் போது அந்த இடத்துக்கு ஒரு மனிதன் வருகிறான். அந்த மனிதனை பார்த்து தேவன் கேட்கிறார், எங்கே வந்தாய்? எங்கெல்லாம் சுத்தி திரிஞ்சு வருகிறாய்? எதற்காக வந்தாய்? கேள்வி கேட்கிறார். அதற்கு அவர் சொல்கிறான், அது அதற்கு அவர் சொல்லிவிட்டு தேவன் கேட்கிறார், என் தாசனாகிய யோபு மேல் நீ கவனத்தை வைத்தாயோ? இப்பொழுது நீங்க வந்ததுக்கு ஒரு நோக்கம் என்ன? என் தாசனாகிய யோபை நீ கவனிக்கும்படி வந்திருக்கிறாய், அல்லது அவனை குறித்த விஷயமா இங்கு வந்திருக்கிறாய். இங்கே ஈசாக்கு இடத்திலும் அவர்கள் வந்த நோக்கத்தை ஈசாக்கு அறிந்திருந்தபடியினால் ஏன் வந்தீர்கள், எதற்காக வந்தீர்கள் என்று கேட்கிறார். இப்பொழுது ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை இப்பொழுது அவர்கள் பேசுகிறார்கள். ரெண்டு பேருடைய சம்பாஷணை நடக்கிறது. ஒன்று துரத்தினவர்கள், இன்னொன்று துரத்தப்பட்டவர். துரத்தப்பட்டவரிடத்தில் இருந்து வருகிற வார்த்தை தான், ஏன் வந்தீர்கள், நீங்கள் தானே என்னை உங்களோடு இருக்கக்கூடாது என்று துரத்தினீர்கள். இந்த துரத்தப்படுகிற அனுபவம் வந்து கஷ்டமான காலங்கள், அல்லது நமக்கு அவமானத்தை உண்டாக்குற காலங்கள்.
இப்படி பல முறை ஈசாக்கு அவமானப்படுகிறார், பல முறை இவர்களாலே துரத்தவும் படுகிறார். ஆனால் ஈசாக்கு எந்த இடத்திலும் அவர்களோடு என்ன செய்யவில்லை, யுத்தம் பண்ணாதபடிக்கு அவர் தாழ்மையாக உடனே புறப்பட்டு போகிறார். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வருகிறார், இங்கே பலிபீடத்தை கட்டுகிறார். இங்கே அவருக்கு ஒரு காரியம் விளங்குகிறது. இது நிச்சயமாக தேவன் என்னை ஆசீர்வதிக்கிற இடம், தேவன் என்னை இந்த இடத்திலிருந்து என்னை உயர்த்த போற இடம் என்பதை அவர் விளங்கிக்கிட்டபடியினால் அந்த இடத்திலே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். பலிபீடத்தை கட்டுகிறார். பலிபீடத்தை கட்டி அந்த இடத்தில் இப்பொழுது தன்னுடைய வேலையாட்களுக்கு இந்த இடத்தில் இப்பொழுது ஒரு துறவை வெட்டுங்கள் என்று சொல்கிறார். வெட்டுகிறார்கள். இதை கேள்விப்பட்டுதான் வருகிறார்கள். நாம் துரத்தின மனிதர்கள் இந்த இடத்துல தான் மீண்டும் என்ன செய்கிறார், துறவை வெட்டுகிறார் என்று கேள்விப்பட்டு வருகிறார்கள். ஈசாக்கு இப்ப பேசுறார் பாருங்கள். அதற்கு அவர்கள், நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். ஈசாக்கு பேசுறாரு. பேசுற உடனே ஏன் வந்தீர்கள் என்றதற்கு இவர்களிடத்திலிருந்து ஒரு கேள்வி வருகிறது. நாங்கள் ஏன் வந்தோம் தெரியுமா? எதற்காக வந்தோம்? நாங்கள் ஈசாக்காய உம்மிடத்தில் ஒரு வித்தியாசத்தை கவனிக்கிறோம். உம்மிடத்தில் மற்ற மனிதர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அதனால தான் அது என்ன வித்தியாசம் என்று கண்டுபிடிக்கும் போது ஒரு விஷயத்தை விளங்குறோம். ஈசாக்கு என்கிற உம்மோடு உம்மை உண்டாக்கின தேவன் இருக்கிறார், அல்லது வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன் உம்மோடு இருக்கிறார். அந்த வார்த்தையை எல்லாம் சேர்ந்து படிக்கலாமா? இருபத்தி எட்டாம் வசனம். அதற்கு அவர்கள், நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகினால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்ப ஏற்பட்டு உண்டாக்க வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமலும் நன்மையையும் உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாபடிக்கு. ஆ
உம்மோடே உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய்.
இப்பொழுது நாங்கள் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. நாங்கள் இந்த இடத்துக்கு உம்மை தேடி வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. முதல் முகாந்திரம் என்னது என்னமா, உம்மோடு தேவன் இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டோம். உம்மோடு தேவன். இப்ப ஈசாக்குக்கு அந்த பகுதியை விட்டுருவோம். இந்த காலையில் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிற நம்மை பார்த்து தேவன் ஒரு கேள்வியை கேட்கிறார் இன்றைக்கு. மகனே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இப்பொழுது வாசித்த அந்த வேத பகுதியை அல்லது இந்த இடத்தில் நடந்த அந்த காரியத்தை ஆண்டவர் என் வாழ்க்கையிலும் செய்வார் என்று நீ நம்பினால் நீ நாம் தேவனுடைய மகிமையை நிச்சயமாக காண முடியும்.
அதனால்தான் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் அது நடக்கும். தேவனுடைய ஆவியினாலே நடக்கும். இந்த சம்பவத்தை நான் முன்னாடி இதை காலையில கர்த்தர் காட்டுறதுக்கு நோக்கம். அப்போ மகனே, நீ துரத்தப்பட்டதை குறித்து கவலைப்படாத, உன்னை அவமானப்படுத்தினப்பட்டு நீ கவலைப்படாத. ஒரு முறையல்ல, ரெண்டு முறை, மூன்று முறை கூட நீ அவமானப்படுத்திருக்கலாம். இந்த மாதத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற பெரிய நம்பிக்கை, நீ பல முறை இப்படி ஒரு நெருக்கப்பட்டு அல்லது ரொம்ப தாழ்த்தப்பட்டு துரத்தப்பட்டு கடந்து கடந்து வந்திருக்கலாம். நீ செய்கிறதெல்லாம் நன்மை, ஆனா எல்லாரும் உனக்கு செய் தீமை. நீ நன்மை செய்கிறாய், ஆனா அவர்களோ உன்னை துரத்தி விடுகிறார்கள். அப்படி அவ்வளவு பிரயாசப்பட்டு வீணாய் போய்விட்டதே, இவ்வளவு பிரயாசப்பட்டு எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்று ஒரு பெரிய கேள்வி இந்த காலையில் அநேகருக்கு உண்டு. இருக்கிறதா இல்லையா? போன மாதம் முழுவதும் பிரயாசப்பட்டையா, போன வருஷத்திலையும் பிரயாசப்பட்டேன், இப்படி வருடங்கள் கடந்து போகிறது, ஆனாலும் என் வாழ்வில் ஒரு இளைப்பாறுதல் இல்லை, நான் தங்கும்படியான ஒரு இடம் எனக்கு கிடைக்கல, என்னை ஆசீர்வாதமான ஒரு இடத்தில் தேவனை நீர் வைக்கலையே என்கிற கேள்வி. அப்படிப்பட்ட மனமுள்ளவர்களுக்கு இந்த காலையில கர்த்தர் காட்டுகிற காட்சி. அப்ப ஈசாக்கை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அவன் நன்மை செய்து கொண்டே இருக்கிறான், ஆனால் அவன் துரத்தப்படுகிறான், அவன் உழைப்பு வீணாகிறது, காலங்கள் வீணாகிறது. ஆனாலும் ஈசாக்கு முறுமுறுக்கல, கடந்து போகிறார். அங்கேயும் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறது, அங்கேயும் உழைக்கிறார், பிரயாசப்படுகிறார், அங்கேயும் இப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்கிறது, அதை விட்டு கடந்து வருகிறார். இப்படி கடந்து வரும்போது இப்ப குறிப்பிட்ட இந்த இடத்தில் அவர் செய்கிற ஒரு காரியம், நான் இந்த இடத்துல முதல் பலிபீடத்தை கட்டுவேன். என்னத்தை கட்டுவேன்? பலிபீடத்தை கட்டுவேன். பலிபீடம் என்கிறது தேவனை தொழுது கொள்ளுகிற ஒரு இடம். நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக கர்த்தருடைய சமூகத்தில் நின்று அவரை தொழுது கொள்ள வேண்டும். நான் உண்மையாய் அவரை தொழுது கொள்கிறது தான் தேவனுக்கு பிரியமானது. ஒரு காரியத்தை கவனித்து பாருங்கள். குறிப்பாக எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்களை வெளியே கொண்டு வரும்போது பார்வோனிடத்தில் வைக்கப்பட்ட ஒரு கேள்வி, ஒரு ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், என் ஜனங்களை அனுப்பிவிடும், நாங்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும், தேவனை தொழுது கொள்ள வேண்டும். ஆனால்தான் தேவனை தொழுது கொள்ளுவது அல்லது தேவனுக்கு ஆராதனை செய்வதுதான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. அவரை தொழுது கொள்ள, குறிப்பாக அதிகாலையில் தேவனை தேடுவது.
அதிகாலையில் கர்த்தரை தொழுது கொள்ளுவது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம். காலையும் எவ்வளவு முக்கியமோ அதே போல மாலையும் தேவனுக்கு நன்றி செலுத்துவது அவ்வளவு முக்கியமானது. ஆனால் அந்த ரெண்டு நேரத்தை தான் நாம் செய்ய முடியாதபடிக்கு சத்துரு நம்மை தடை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இப்பொழுது ஈசாக்கு விளங்குகிறார். இந்த இடத்துல வந்த உடனே அங்கே ஒரு பலிபீடத்தை முதல்ல கட்டுகிறார். பலிபீடத்தை கட்டி, அந்த வார்த்தையை கொஞ்சம் கவனித்து பாருங்க, இருபத்தஞ்சுல, அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? இந்த வார்த்தை கேட்கிற, ஏன் எங்களிடத்தில் வந்தீர்கள்? இப்போ அவர்களை பேச விடல. யார் பேசுறான்? ஈசாக்கு தான் பேசுகிறார். ஒரு மனுஷன் தேவனுக்கு பலிபீடத்தை கட்டும்போது அவனுக்குள் ஒரு வெளிப்பாடு கிடைக்குது, அவனுக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. என்ன நம்பிக்கை வருகிறது? இந்த இடத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்து விட்டார், இதிலே வந்து ஒருவன் வாக்குவாதம் பண்ணுவதில்லை, இதுல இருந்து என்னை யாரும் துரத்த போறது இல்லை. அதனால கேட்கிற, ஏன் வந்தீர்கள்? கடந்த முறை நடந்தது போல என்னை நீங்கள் துரத்தலாம்னு நினைக்கிறீர்களோ? இப்ப நம்மை பார்த்து கர்த்தர் காலை சொல்றாரு, முன்னாடி நடந்தது போல இப்பவும் நடக்கும் என்று கவலைப்படாதீர்கள். ஒரு முறை ஒரு அம்மா சொல்றார்கள், என்னுடைய மகளுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது முறை கன்சீவ் ஆகி கன்சீவ் ஆகி அபார்ஷன் ஆயிடுச்சு. நாங்கள் இந்த இடத்துக்கு ஊழியத்துக்கு வந்த நாட்கள்ல ஆகிவிட்டது. அதனால இப்பொழுதும் அவளுக்கு எப்படியாவது கன்சீவ் ஆக வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று. ஆனால் அப்போ நாங்கள் ஜெபிக்கும் போது என் மனதில் ஒரு உணர்வு வந்தது, கருசிதைவை உண்டாக்குவது சத்துரு தான் இதை செய்வான், உண்டாக்கிற தேவன் அதை அழிக்கிறது இல்லை, அவோ சத்துரு இதை செய்கிறான் என்று. சத்துரு எப்படி அதை செய்கிறான்? நாம் அவனுக்கு அவனுடைய காரியத்தை எதையோ மனதில் வைத்திருக்கிறோம், ஏதோ அவனுக்கு ஒரு இடம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இதனால் கிட்டத்தட்ட ஒன்பது முறை அவன் அந்த ஆசீர்வாதத்தை தடை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஒன்பது முறை. அந்த நாளில் அவங்களுக்காக வாரத்தோடு அந்த மகளுக்காகவும் வாரத்தோடு ஜெபம் பண்ணோம். அப்போ நமக்கு இந்த சர்ச்செல்லாம் இப்படி கிடையாது, ஒரு செவர் கூட இல்லாத நாட்கள். அப்போ இதே இடத்துல நின்று அந்த அம்மா தான் அவங்களை கூப்பிட்டு வந்திருந்தாங்க மகளை. அப்போ இந்த இடத்துல நின்று ஜெபம் பண்ணோம்.
கொஞ்ச நாளில் மீண்டும் கன்சீவ் ஆனால் அந்த சிதைவு வரவே இல்லை. அதுக்கப்புறம் சத்துரு அந்த சரீரத்தில் போராடலை, அந்த கர்ப்பப்பையில போராடலை. ஏன் இந்த காலையில் கர்த்தரை ஞாபகப்படுத்துகிறான்னு சொன்னால், ஒரு காரியத்தை விளங்குகள். அது உருவாகாமல் இருந்தாலும் அது ஒரு தடை, அல்லது உருவாகி உருவாகி அது அழிக்கப்பட்டு கொண்டே இருந்தாலும் அந்த எதிர்ப்பு சக்திகளை இனி கர்த்தர் அது செயல்படாதபடிக்கு ஒரு இளைப்பாறுதலின் நாட்களாக இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து நமக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அப்ப ஈசாக்கை படிக்கும் போது நாம் கவனித்துக் கொள்ள வேண்டியது, ஆண்டவரே இதுவரை வந்த பார்த்து ஈசாக்கு கேட்டது போல ஏன் வந்தீர்கள்? இப்பொழுது நான் கேட்பேன், சத்துருவை ஏன் என்னை சுற்றி வருகிறாய்? எதற்காக இந்த இடத்துக்கு வந்தாய்? இனி உன்னால் ஒன்று செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் தேவன் இப்பொழுது என்னோடே இருக்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். இதை தான் அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அவர் வந்து சொல்கிறார் பாருங்கள். அதற்கு அவர்கள் நிச்சயமாக கர்த்தர் உம்மோட இருக்கிறார். அந்த வார்த்தை எப்படி சொல்கிறாரு? அதை இந்த இப்படி எடுக்கலாம். சத்தியமாக கர்த்தர் என்னோட இருக்கிறார். எதை நம்புறீங்க? சத்தியமாக கர்த்தர் உங்களோடனே இருக்கிறார். இப்ப நான் சொல்றதை விட யார் இந்த வார்த்தை சொல்ல போறான்? உன்னை துரத்தினவர்கள், நமக்கு தீங்கு செய்தவர்கள், அல்லது நமக்கு ஏதோ ஒரு வகையில் தடை பண்ணி கொடுத்த வல்லமைகளாக இருக்கலாம், அல்லது சூழ்நிலைகளாக இருக்கலாம். எல்லா சூழ்நிலைகளிலிருந்து தேவன் இந்த வசனத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்தி அவர் மகிழப்படுகிற தேவனாக இருக்கிறார். தேவன் நிச்சயமாக இந்த வார்த்தையை எனக்கு அந்த நிச்சயம் என்னால் அதை உறுதிப்படுத்துறாரு. சத்தியமாக, எல்லாம் அந்த வார்த்தை சேர்த்து சொல்லுமாக, சத்தியமாக தேவன் என்னோடே இருக்கிறார் என்பதை இந்த குறிப்பினாலே நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன். அன்றைக்கு ஈசாக்குக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த வார்த்தை எனக்காக கர்த்தர் சொல்கிறாரு, என் குடும்பத்துக்காக கர்த்தர் சொல்கிறாரு, என் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக கர்த்தர் சொல்கிறாரு. என் வாழ்க்கையை தேவன் தடைகளை நீக்கி என் சத்துருக்களை சொல்ல போகிறார்கள், ஐயா இது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன் என்று.
நம்ம தலையிலே நம்ம கைகளை வைத்து, ஆண்டவரே இந்த வசனத்தின்படி நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும் அப்பா, நீங்க எங்களை ஆசீர்வதிங்கப்பா, உங்க ஆசீர்வாதம் எங்க தலைமையில தங்கட்டும். ஆண்டவர் புறஜாதியர் சொல்ல போறதுக்கா ஸ்தோத்திரம் ஐயா, உம்மோடு உம்முடைய தேவன் இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டுபிடித்தோம். நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு இருக்கார் ஐயா. நீர் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டதை நாங்கள் கண்டுபிடித்த ஐயா. அதனால் தான் நீ வெட்டுகிற இடத்திலெல்லாம் அங்கே நீரூற்றுகள் வருகிறது. தேவன் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் வானத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுத்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தவதற்காக நன்றி செலுத்துகிற ஐயா. அதனால் தான் அவர் சொல்லுகிறார், நீ கையிட்டு செய்யும் உன் வேலைகள் எல்லாம் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஒரு தேவன் ஒரு மனுஷனோடு இருந்தால் அவனுக்கு எதிர்த்து ஒருவனும் நிற்க முடியாது. எஸ்தரின் புஸ்தகத்துல ஒரு காரியத்தை கொஞ்சம் வாசிங்களேன். ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை. எஸ்தரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரேஷுக்கும் தன் சிநேகிதர் எல்லோருக்கும் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரரும் அவன் மனைவியாகிய சிரேஷும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போக தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள்.
ஒரு காரியத்தை கவனிங்க, இந்த வசனத்தை பாருங்க, இதெல்லாம் நல்லா தெரிந்த ஒரு வசனம். ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாக சிரேசுக்கும் தன் சிநேகிதர் எல்லோருக்கும் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரர் காரரும் அவன் மனைவியுமாக சிரேசும் அதை அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர். இன்னைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையின்படி ஒரு நம்பிக்கை கொடுக்கிறாரு. யார் மூலமாக நம்பிக்கை கொடுக்கிறாரு? இந்த சம்பவத்தின் மூலமாக ஆமான் என்கிற வெறிப்பிடித்த எதிரிகள், ஆமான் என்கிற பயங்கரமான எதிரிகள், ஆமான் என்கிற சூழ்ச்சிக்காரர்கள், உனக்கு எதிரடையாக நின்று யுத்தம் பண்ணுகிறவர்கள், எப்படியாவது உன் வம்சத்தையே சிதைக்க வேண்டும் என்று நினைக்கிற சூழ்ச்சிக்காரர்கள், இப்பொழுது அவன் வீட்டுக்குள் இருக்கிற அவனுடைய மனைவியே அவனுக்கு ஒரு வார்த்தை சொல்லிக் கொடுக்கிறாள். என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? என்ன தொடங்கி விட்டீர்? கரங்களை தட்டி ஆண்டவரை தேவைப்படுத்துங்க.
இவ்வளவுதானா? என்ன தொடங்கி விட்டீர்? இப்போ மொர்தெகாய் என்கிற மனுஷனுக்கு, அதாவது அந்த யூதன் என்கிற அந்த மனிதனுக்கு முன்பாக இனி உம்மால் என்ன செய்ய முடியாது? அதிகாரத்தின் மேன்மை, தாழ்மையின் அடிமை, வாசல்படி ஒரு காவல்காரன். இந்த ரெண்டு பேருக்கு ஏணி வச்சா கூட எட்டுமா? ஆமானுடைய உயர்வு எங்கே? ராஜாவோடு முகமுகமா பேசுகிறவன், ராஜாவிடத்தில் தந்திரமாய் பேசுகிறவன், ராஜாவிடத்தில் சேலஞ்சு பண்ணவன், இந்த கூட்டத்தை நான் அழிப்பேன் என்று. அப்படிப்பட்ட அந்த மனிதன் எங்கே? ஒரு வாசலில் வாட்ச்மேனாக இருக்கிற மொர்தெகாய் இங்கே. ஒரு மனுஷனோடு தேவன் இருந்தால், ஒரு மனுஷனோடு தேவன் இருந்து நடத்தினால், ஒரு மனிதன் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடந்தால், மலை போல் இருக்கிற அதிகாரமாக இருந்தாலும் அது தாழ்ந்து போக தொடங்கிவிடும். அதை இன்றைக்கே கர்த்தர் செய்கிறார். கரங்களை தட்டி ஆண்டு உபயோகப்படுது. ஆண்டவரே, இன்றைக்கு இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். என் முன்னாடி மலை மாதிரி இருக்கிற மலை மாதிரி இருக்கிற போராட்டம், எதிர்ப்புகள், எப்படி இதை கடந்து போவேன் என்கிற கேள்வி என் மனதில் உண்டாகிட்டே இருக்கிறது அப்பா. இதை நான் நினைத்து நினைத்து தனிமையாக புலம்புகிறேன். இந்த பிரச்சனையை நான் எப்படி கடந்து போகிறேன்? இந்த சோதனையை என் பிள்ளைகளோடு பேச முடியாது, என் குடும்பத்தில் மனைவியோடு பேச முடியாது, ஐயா என் உறவுகளோடு நான் கலந்து கொள்ள முடியாது. இப்படி தனித்து நின்று நான் போராடி கொண்டிருக்கிறேன். மலை போல இருக்கிறது அந்த வல்லமைகள். இந்த வல்லமைகள் எப்படி கடந்து போகும்? கர்த்தர் சொல்கிறார், மலை போல இருக்கிறது, பனி போல கர்த்தர் உருகி போக பண்ணுவார். அல்லேலூயா.